Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். சீன்ல ஒரு பார்ட்டியை தான் காட்டுறாங்க. அங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து அந்த ஷாலினியோட தங்கச்சிக்காரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரவியை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இவன் வந்து புது பணக்காரன் தான், இதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட வேலைக்காரனா தான் இவன் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மட்டமா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்ட ஷாலினிக்கு ரொம்பவே கோவம் வந்து அவங்க எல்லாரையும் கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுறா. என் புருஷனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் எந்த விதமான ரைட்ஸும் இல்ல, ஒழுங்கு மரியாதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுருவா. இதனால அந்த தங்கச்சிக்காரிக்கு ரொம்பவே கோவம் வரும். அதனால அவனை பழி வாங்கணுங்கிறதுக்காக அவன் குடிக்கிற ட்ரிங்க்ஸ்ல வந்து போதைய வந்து கலந்து விட்டுருவா. அதை குடிச்ச அவனுக்கும் போதை தலைக்கேறி அவன் என்ன பேசுறோம் ஏது பேசுறோன்னு ஒண்ணுமே புரியாம எல்லா ஃபங்க்ஷன்ல எல்லாருக்கும் முன்னாடியும் ரொம்பவே உளறி உளறி பேச ஆரம்பிக்கிறான் பைத்தியக்காரன் மாதிரி. இதை பார்த்த ஷாலினிக்கும் பயங்கரமா ஷாக்கா இருக்கு. இவருக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவன் டான்ஸ் வேற பண்ணிட்டு இருக்கான். பார்க்கவே அது காமெடியா இருக்கு. எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஷாலினி என்ன பண்றா, அவன் கூட சேர்ந்து இவளும் போய் டான்ஸ் ஆடுறா. அப்ப வந்து ரவியும் வந்து அவ கூட சேர்ந்து ரொம்ப ஜாலியா குத்தாண்டம் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு செகண்ட் வந்து அப்படியே காதல் பார்வையோட நம்ம ஷாலினிய பாக்குறான். அவன் சின்ன வயசுல இருந்து ஷாலினிய ரொம்பவே சின்சியரா காதலிச்சிருப்பான் இல்லையா, அதெல்லாம் ஒரு செகண்ட் அப்படியே நினைவுக்கு வருது. அப்படியே அவ கூட சேர்ந்து ரொம்பவே ரொமான்டிக்கா ஒரு டான்ஸ் பண்ணிட்டே இருக்கான். அப்படியே அவ மேல மயக்க போட்டு விழுந்துடுறான். அதோட இவனை பெட்ரூமுக்கு அவ கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு போறா. அங்க போய் பாத்ரூம்ல ஷவரை திருவி விட்டு அவ மேல ஃபுல்லா தண்ணியா இருக்கா. அப்படி இருந்துமே அவனோட போதை தெளியவே இல்ல. ஷாலு என்ன பண்ணிட்டு இருக்க, நான் கீழே எவ்வளவு ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன், என்ன எதுக்கு நீங்க கூட்டு வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உளறி பேசிட்டு இருக்கா ரவி. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், வா போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்ல இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட ரொம்பவே பாசமா பேச ஆரம்பிக்கிறான். ஒரு மாதிரி கண் கலங்கி, நான் உன்னை எவ்வளவு காதலிச்சேன்னு தெரியுமா, நான் சின்ன வயசுல இந்த வீட்டுக்கு வரும்போது அப்பவே நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், நீனா எனக்கு அவ்வளவு பிடிக்கும் ஷாலு, உன்னை நான் அவ்வளவு அதிகமா காதலிச்சேன், ஆனா என்னோட காதல் வந்து உனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. அப்போ மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் என்னோட காதலை நீ புரிஞ்சுக்கவே இல்லை, எப்பதான் என்ன புரிஞ்சுப்ப, எப்பதான் நீ என்ன காதலிப்பேங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஏக்கமா கண் கலங்கி கேட்டுட்டு இருக்கான். அப்படியே மயக்க போட்டு அவன் மேலேயே சாஞ்சிடுறான். இவன் இப்படிலாம் பேச பேச அவளுக்கும் ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அப்படியே அவனை தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சா அப்படியே அவன் மேலேயே போய் சாஞ்சிடுறா. இந்த சீன்லாம் பார்க்க செம்ம ரொமான்டிக்கா அப்படியே ஹாட்டா இருக்கும். இது அவ்வளவு கியூட்டான கப்பிள்னா நம்மளோட ரவி ஷாலினி பேர் தான். இவங்க ரெண்டு பேரும் பேர் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பா ரெட் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
அதோட அவனை பார்த்துட்டே இருப்பா. அதுக்கப்புறம் டக்குன்னு எந்திரிச்சு அவனோட ஷூவெல்லாம் கழட்டி விட்டு அவனை வந்து படுத்து தூங்க வைக்கிறா. அவனும் அப்படியே நல்லா படுத்து தூங்கிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு ஆளு வந்து நிக்கிறான். இவகிட்ட ரொம்பவே மிஸ்பிஹேவ் பண்றான். அது யாருன்னு பார்த்தா தான் தெரியுது, அது வந்து இந்த சிவா தான். மறுபடியும் இவளை டிஸ்டர்ப் பண்ண வந்துட்டான் போல. டேய் நீ எதுக்குடா இங்க வந்த, எதுக்கு என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்க, உன்னை எத்தனை தடவை தான் சொல்றது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே என்ன நெருங்கி வராத, என்கிட்ட வந்து பேசாதன்னு நான் எவ்வளவு தடவை தான் சொல்றது, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறா. ஆமா நான் திருந்த மாட்டேன், நான் அந்த அளவுக்கு உன்னை காதலிக்கிறேன், நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட ரொம்பவே தப்பா பேசுறான், தப்பா நடந்துக்க பாக்குறான். அப்ப இவ பயங்கரமா கத்திட்டு அவனை புடிச்சு வெளில தள்ளுறத வந்து அவளோட உண்மையான அப்பாக்காரன் பாத்துடுறான். என்னம்மா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, இவன் உன்கிட்ட பிரச்சனை பண்றானா அப்படின்னு கேட்க, ஆமா அங்கிள் அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்லிடுறா. உடனே அவரு சொல்றாரு, நீ போமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கழுத்தை புடிச்சிட்டு வெளில தள்ளி ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிரட்டி விட்டு அனுப்பி வைக்கிறாரு. இது எல்லாத்தையுமே அந்த தங்கச்சிக்காரியும் பாத்துடுறா. சிவாவா இவன் எப்படி ஷாலினி ரூம்ல இருந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்கா. அடுத்த நாள் ஆகுது. இங்க ரவியை காட்டுறாங்க. அவன் வந்து அப்படியே அந்த போதையில இருந்து அப்படியே ஒரு வழியா எந்திரிக்கிறான். அவனுக்கு தலை பயங்கரமா வலிக்குது. அப்ப ஷாலினி தான் காலையிலேயே எந்திரிச்சு வந்து அவனுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்து எழுப்பி விடுறா. என்ன ஆச்சு, ரொம்பவே தலை வலிக்குது, நேத்து என்னதான் நடந்துச்சு, எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு அவன் சொல்ல, ஆமா உனக்கு எங்க ஞாபகம் இருக்கும், நீ தான் வந்து அளவுக்கு அதிகமா நல்லா சரக்கு அடிச்சுட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தியே, நீ எப்படிலாம் பண்ண தெரியுமா, என்னெல்லாம் பேசுன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்திட்டு இருக்கா. அப்பதான் அவன் கவனிக்கிறான், இவ சாரிய வந்து திருப்பி கட்டியிருப்பா போல. அதை சொல்ல வரலான்னு பார்க்கும்போது இவ வந்து அவனை பேசவே விட மாட்டா. ரவி என்கிட்ட சாரி மட்டும் சொல்லாத, உன்கிட்ட நான் பேச போறது இல்ல, உன்னால நேத்து எவ்வளவு அசிங்கமாச்சு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்திட்டு இருக்கா. இல்ல ஷாலு நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு அவன் சொல்ல வரும்போது, நீ எதுவும் பேசாத, போய் சீக்கிரம் போய் குளிக்க போ, குளிச்சுட்டு ஆபீஸ்க்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்திட்டு இருக்கா. அதோட அவன் குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் அவன் சொல்லுவான்னு பார்த்தா அதோட ஆபீஸ்க்கு நானும் வருவேன்னு சொல்லிட்டு இவன் கூட சேர்ந்து ஆபீஸ்க்கும் போயிடுறா. இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்ப அந்த ஆபீஸ்ல வந்து ஷாலினி வேலை பார்த்திருப்பா இல்லையா, சோ அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இவகிட்ட பேசுறதுக்கு வராங்க. உடனே ரவி வந்து முன்னாடி வந்து நின்று அவங்க யாரையுமே வந்து ஷாலினி கூட பேச விடாம தடுக்கிறான். காரணம் என்னன்னா அவ வந்து தப்பா வந்து சாரி கட்டியிருக்கால, சோ அதை வந்து யாரும் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக. சார் என்ன சார் நீங்க இப்பெல்லாம் பண்றீங்க, எனக்கு தெரியும் ஷாலினி வந்து இப்ப உங்களோட பொண்டாட்டியா இருக்கலாம், அதுக்காக அவளை நாங்க வந்து பார்க்க கூடாதா, அவகிட்ட பேசக்கூடாதா, அவ வந்து எங்களுக்கு அப்ப இருந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு தெரியுமா, இப்பெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். இல்ல இல்ல நீங்களாம் ஃபர்ஸ்ட் ஒர்க் பாருங்க, அதுக்கப்புறம் ஷாலினி உங்ககிட்ட வந்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளை நைஸா வந்து ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு போயிடறான். ரவி உனக்கு என்ன பைத்தியமா, ஏன் என்ன யார்ட்டையுமே பேசவே விட மாட்ற, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்பதான் வந்து ஆபீஸ்ல எல்லாத்தையும் மீட் பண்றேன், நீ எதுக்கு இப்பெல்லாம் ரியாக்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, ஃபர்ஸ்ட் கண்ணாடியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறா. என்னன்னு பார்த்தா, ஏ சாலு நான் உனக்கு ஹெல்ப் தான் பண்றேன், நீ என்னன்னா என்ன திட்டிட்டு இருக்க, நீ ஃபர்ஸ்ட் சாரியை எப்படி கட்டியிருக்கன்னு பாரு, தப்பா கட்டியிருக்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அப்பதான் அவளும் பாக்குறா, அட ஆமா நான் சாரியை திருப்பி கட்டியிருக்கேனா, இவ்வளவு நேரம் இது தெரியாம போயிடுச்சு, ஐயோ யாராவது என்னை பார்த்தா ரொம்ப கேவலமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுறா.
அப்ப அங்க பார்த்தா பிசினஸ் பார்ட்னர் ஒருத்தவர் அங்க வந்துடுறாரு. இவ எதுவுமே சொல்லாம ரவி பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அப்படியே சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கா. ரவியும் எதுவுமே தெரியாத மாதிரி அந்த பிசினஸ் பார்ட்னர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் பிசினஸ் விஷயமா. அதுக்கப்புறம் ஒரு வழியா அவங்களை எல்லாம் அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் ஐயோ போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஷாலினியும் அந்த இடத்த விட்டே எஸ்கேப் ஆயிடுறா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரவிக்கு ஏதாவது பண்ணணுமே, அவனுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் சமைக்கலான்னு பார்த்தா அங்க வந்து அவனோட அப்பாக்காரர் வந்து அங்கதான் இருக்கிறாரு. ரவிட்ட ஏதோ பேச வந்திருப்பாரு போல. அப்ப ஷாலினியை பார்த்துட்டு என்னம்மா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்க, இல்ல அங்கிள் எனக்கு சமைக்க தெரியாது, ஆனா எனக்கு வந்து சமைக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்ல, நீ ஏன் கவலைப்படுற, நான் சூப்பரா சமைப்பேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஷாலினியும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தே சமைக்கிறாங்க. ஷாலினி வந்து ஒரு அல்வா மட்டும் பண்றா, மத்த எல்லா டிஷ்ஷையுமே வந்து அவர் தான் பண்ணியிருப்பாரு. ஹெல்ப் பண்ணிட்டு அவரும் அங்கிருந்து போயிடுறாரு. அப்புறம் ரவி ஆபீஸ் விட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் சேர்ந்து ஷாலினி தான் வந்து பரிமாறிட்டு இருக்கா. நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா பரிமாறும் போது ரவிக்கே வந்து ஷாக் ஆகுது. ஷாலினி உனக்கு சமைக்கலாம் தெரியுமாங்கிற மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். அப்ப அவன் ஆசையா சாப்பிட போகும்போது அவனோட கையில சுட்டுக்கும். ஐயோ சாரி ரவி, உனக்கு கையில வந்து சுட்டுடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில வந்து கையை விட்டு முக்கி அதோட சரி உன்னால இப்ப சாப்பிட முடியாதுல்ல, நானே உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளே ஆசையா வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருப்பா. அவன் வந்து காதல் பார்வையில இவளை பார்க்க, இவ வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா அவனுக்கு வந்து ஆசையா வந்து ஊட்டி விட்டுட்டு இருப்பா. இந்த சீன்லாம் ரொம்ப கியூட்டா இருக்கும். அதை ஒண்ணு நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரவி இப்ப நீ சாப்பிட்டதெல்லாம் சும்மா சாம்பிள் தான், இதோ இதுதான் நான் உனக்காக ஸ்பெஷலா செஞ்ச அல்வா, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவ ஆசையா கொடுக்க அதை சாப்பிட்டு அவனுக்கு வாயில வைக்க முடியல, ரொம்ப கேவலமா இருக்கு, சொன்னா வருத்தப்படுவாளேன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க, இவ என்னன்னா எல்லாருக்கும் கொடுக்க போறா. உடனே இவன் தடுக்கிறான். ஐயோ இந்த அல்வாவை போய் நீ எல்லாருக்கும் கொடுக்க போற, கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ரவி நீ மட்டும் சாப்பிட்டா போதுமா, எல்லாருக்கும் கொடுக்கணும்ல அப்படின்னு அவ சொல்ல, ஆஹா இது எல்லாமே எனக்கு தான், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், என் பொண்டாட்டி செஞ்சது நான் மட்டும் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒன்னா வாங்கி வச்சுக்கிறான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.